என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
அச்சரப்பாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிக வாக்குகள் பெற்று தந்த திமுக நிர்வாகிகள் இருபது பேருக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு தொகை வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர் க.சுந்தர் எம்எல்ஏ. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே அச்சரப்பாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் செயல் வீரர்கள் கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர் தம்பு தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் க.சுந்தர் எம்எல்ஏ கலந்து கொண்டு கட்சியின் ஆக்கப்பணிகள் குறித்தும் வரும் சட்டமன்ற தேர்தலில் அனைத்து பகுதியிலும் திமுக அதிக வாக்குகளை எவ்வாறு பெறுவது குறித்து நிர்வாகிகளிடம் எடுத்துக் கூறினார். மேலும் அச்சரப்பாக்கம் வடக்கு ஒன்றியத்தில் கலைஞர் சிலை அமைப்பது குறித்த ஆலோசனைகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பாக பணியாற்றி அதிக வாக்குகளை பெற்றுத் தந்த திமுக நிர்வாகிகள் இருபது பேருக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய துணை பெருந்தலைவர் விஜயலட்சுமி கருணாகரன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் அணிகளின் அமைப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆக அந்த வகையில நம்முடைய கழகம் வலிமையான முறையில் செயல்பட வேண்டும். இந்த இயக்கம் என்பது பிரச்சனை. இந்தியாவில் பல்வேறு மொழி பேசுபவர்கள், பல சமுதாயத்தை சார்ந்தவர் வாழுகின்ற இந்த நாட்டில் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் உருவாக்கிய ஒரு அற்புதமான இயக்கம் என்று சொன்னால் ஒரு அம்மா
ஆ இல்லை, இருங்கம்மா. ஓகேம்மா. தெரியலையே என்னன்னு. அண்ணா அப்படியே அண்ணா, அப்படியே அண்ணா. அண்ணா இங்கே பாருண்ணா, இங்கே பாருண்ணா, இங்கே பாருண்ணா. ஆ.
பொது உறுப்பினர் கூட்டத்தில் நம்ம உங்க முன்னாடி வைக்கிற அந்த வேண்டுகோள். ஒரு அமைச்சர் எண்பது வயசு பெரிய பார்த்தா தெரிந்த ஆளு, மிலிட்டரிக்கார மாதிரி இருந்தார். அவர் வந்து சொன்னார், உண்மையை சொன்னார். இந்தியாவில் கலைஞருடைய நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியிட்டாங்க சென்னையில. முடிந்தவர்கள் தலைவர்கள் இருக்காங்க, கவுன்சிலர் இருக்காங்க, ஒன்றிய செயலாளர் குறைந்தது ஒரு. ஆக இதை கிடைக்காதவர்கள் யார்?
என்பதை கண்டுபிடிக்கிறதா ஓஎம்ஆர் ஷீட்னு ஒன்று கொடுத்தாங்க தேர்தல் முன்ன எம்பி எலெக்ஷன். அரசாங்கத்துடைய திட்டம் எங்களுக்கு வந்தது, வரல.
அதனால தயவு செய்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நம்ம ஜெயிக்கணும்னா அடிப்படையா கிராமத்தில் இருக்கிற கட்சிக்காரங்க நல்லா வேலை செய்யணும். அதுதான் முக்கியமான விஷயமே. அந்த உணர்வுல கொஞ்சம் கூட குறையக்கூடாது. ஏன்னா கட்சியோட அடிப்படையே வந்து தொண்டர்கள் தான். உங்களுடைய உழைப்பெல்லாம் கூட்டி நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற செய்த உங்கள் அனைவருக்கும் கடந்த முறை நடந்த நூறு நூறு நபர்கள் எழுதி நூறு புது வண்ணம் தீட்டி புது கொடி கட்ட உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் மாவட்ட அணிகளின் மாவட்ட அணியின் நிர்வாகி மாருதி, ஒன்றிய குழு உறுப்பினர் சிலம்பரசன், ராமதாஸ்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.